இருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அல்லாஹ் பிறக்க வைத்தார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், அகிலத்துக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகிலம் என்று சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்பினங்கள், வானம், பூமி, மலக்குகள் எல்லோருக்கும் ரஹ்மத். அல்லாஹுவை தவிர மற்ற அனைத்துக்கும் பெயர் ஆலம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் 23 ஆண்டுகள் தொடராக பேசினார்கள். ஒருவருடைய பேச்சு எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேச்சு மாத்திரம்தான் பூர்த்தியாக எழுதப்பட்டிருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த ஒருவர் பேசிய ஒவ்வொன்றும் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடையதுதான். ஏனென்றால் ரஹ்மத்துல் லில் ஆலமீன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் மீது இரக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய இரக்கத்தை போல் எங்கள் மீது இரக்கமுடையவர் வேறு யாரும் கிடையாது. அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். கண்ணியமிக்க சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விருப்பம் என்ன தெரியுமா? தன்னுடைய உம்மத்தில் யாரும் எந்த குற்றமும் இல்லாமல் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும்.
மனிதன் என்ற ரீதியில் நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கத்தால் சில வழிகளை சொல்லித் தந்தார்கள். நீங்கள் அந்த நன்மைகளை செய்தால் அன்று பிறந்த பாலகனை போல் மாறிவிடுவீர்கள். அன்று பிறந்த பாலகன் என்றா என்ன? இன்றைக்கு ஒரு பிள்ளை பிறக்குது, அந்த பிள்ளையில ஏதாவது பாவம் இருக்குமா? அதற்கு அரபுல சொல்றது கயௌமி வலதத்து உம்முஹு. இன்று ஒரு பிள்ளை வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பிள்ளை கிடைத்தது, அந்த பிள்ளையில எந்த குற்றமும் இருக்காது. எப்படியான உதாரணம்! ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள், என்னுடைய உம்மத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அப்படி மாற வேண்டும். இதுதான் நபியுடைய இரக்கம். இந்த ரபியுல் அவ்வலில் படிக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் இதுதான். இவ்வளவு இரக்கமா? நாங்க பிள்ளைகளோட இரக்கம், நாங்க பிள்ளைகள் எதிர்காலத்துல யார்ட்டையும் கை நீட்டி வாழக்கூடாது என்பதற்கு தொழிலை படிச்சு கொடுக்கிறோம், படிப்பை படிச்சு கொடுக்கிறோம். சகோதரர்களே, சில பெற்றோர் பிள்ளைகளை தலை நிமிர்ந்தி வாழ வைக்கணும் என்பதற்காக எவ்வளவு விடயங்களை செய்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள், நாங்க ஒவ்வொரு நாளும், அதுவும் விசேடமாக மௌத்தாகக்கூடிய நாள்ல எங்கள் மீது எந்த குற்றமும் இருக்கக்கூடாது. நாங்க மௌத்தாகிற நாள் எப்படி மௌத்தாகணும் தெரியுமா? அன்று பிறந்த பிள்ளைய போல மௌத்தாகணும். இதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 அமல்களை சொல்லி தந்தார். இந்த 13 அமல்களை செய்வீங்களாக இருந்தா அன்று பிறந்த பிள்ளைய போல நீங்க மாறிடுவீங்க. முதலாவது அமல் சகோதரர்களே, வுது. வுது எடுக்கிறோமே, இந்த வுது சாதாரண ஒரு அமல் அல்ல. இந்த வுது எடுத்ததோடு நாங்கள் சரியாக வுது எடுத்தால், ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 6-7 தடவை இந்த வுது எடுக்கிறோம். சரியாக வுது எடுத்தால் நாங்கள் அன்று பிறந்த பாலகனை போல மாறிடுவோம். இரண்டாவது அமல் சகோதரர்களே, பள்ளிவாசலுக்கு போறது. பள்ளிவாசல், அதுவும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டார். மூன்றாவது, திக்ருகள் துஆக்கள் ஓதக்கூடியவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல் மாறிவிடுகிறார்கள். நான்காவது, நாம் எல்லோரும் தெரிந்ததுதான் ஹஜ். யார் ஹஜ் செய்கிறாரோ அன்று பிறந்த பாலகனை போல் மாறிவிடுகிறார். ஆறாவது சகோதரர்களே, தவாஃப் செய்தல். காபாவுக்கு சென்று தவாஃப் செய்யக்கூடியவர் அன்று பிறந்த பாலகனை போல் மாறிவிடுகிறார். ஆறாவது சகோதரர்களே, ரமதானுடைய மாதம் நின்று வணங்குதல், கியாமுல் லைல்.
நின்று வணங்கக்கூடியவர், வணங்கியவர். இப்ப எங்களுக்கு ஒரு விடயம் விளங்குது என்னண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை சுத்தம் செய்வதற்கு வருடாந்த அமல், மாதாந்த அமல், வாராந்த அமல், நாளாந்த அமல். வருடாந்த அமல் தான் ஹஜ் எல்லாம், தவாஃப் எல்லாம். ஆயுள்ள ஒரு தரம் ஹஜ் செய்தீங்க, அன்று பிறந்த பிள்ளையை போல மாறிடுவீங்க. ரமதானுடைய மாதம் இது வருடாந்தம் செய்யக்கூடிய அமல். சகோதரர்களே, நாளாந்தம் செய்யக்கூடிய அமல் தான் துவா, திக்ர், வுது. இவைகளை செய்யும் பொழுது நாங்க அன்று பிறந்த பிள்ளையை போல நாங்க மாறிவிடுகின்றோம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கத்தால படித்து தந்தது. அடுத்த அமல் சகோதரர்களே, நோயாளிகளை நோய் விசாரிக்க போறது. இது சாதாரண அமல் அல்ல. ஒரு நோயாளி, அது ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், தெரிந்தவராக இருக்கலாம், தெரியாதவராக இருக்கலாம். ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க போனீங்கன்னா உங்களோட பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போல நீங்க மாறிடுவீங்க. அடுத்த அமல் சகோதரர்களே, ஷவ்வாலுடைய 6 நோன்பு. ஷவ்வாலுடைய நோன்புக்கு பிறகு வருமே 6 நோன்பு. இந்த 6 நோன்பை பிடிப்பதால் அன்று பிறந்த பாலகனை போல் மாறிவிடுவோம். அடுத்த அமல் தான் திங்கள் வியாழ நோன்பு இருக்குது. திங்கள் வியாழ நோன்பு பிடிப்பதால் சகோதரர்களே அன்று பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுவோம். 10வது, எங்களுக்கு ஏதாவது நோய் வந்தது, அந்த நோயில பொறுமையாக இருக்கிறோம். வஸ்ஸாபிரீன அலா மா அஸாபஹும், நோயில பொறுமையாக இருக்கிறோம். அல்லாஹ் அதற்கு தரக்கூடிய கூலி என்ன தெரியுமா? அன்று பிறந்த பாலகனை போல் அல்லாஹ் மாற்றி விடுகின்றார். அடுத்த சகோதரர்களே, 11வது, நமது யாராவது சகோதரர் மௌத்தாகி விட்டார், அந்த மையத்தை குளிப்பாட்டுறோம். மையத்தை குளிப்பாட்டுறது லேசான அமல் அல்ல. மையத்தை குளிப்பாட்டுறது முன்னுக்கு நின்று குளிப்பாட்டணும் மையத்தை. யார் மற்ற சகோதரனுடைய மையத்தை குளிப்பாட்டுவாரோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலகனை போல் அல்லாஹ் ஆக்குறார். 12வது அமல் சகோதரர்களே, தௌபா. தௌபா செய்கிறோம் ஒவ்வொரு நாளும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் வ அதூபு இலைஹி. தௌபா செய்ததோடு அல்லாஹ் அன்று பிறந்த பாலகனை போல் எங்களை அல்லாஹ் ஆக்கின்றார். 13வது அமல் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுகின்றோம், அல்லாஹ்வுக்காக உயிரை பொருளை செலவழிக்கின்றோம். இந்த 13 அமலுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, நீங்க அன்று பிறந்த பாலகனை போல மாறிடுவீங்க.